ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். ஆண்டவர் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் பொழுது அவர் ஒழுங்கின்மையுமாய் வெறுமையுமாய் படைத்திருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் எல்லாருடைய கருத்தும். என்றால் நம்முடைய ஆண்டவர் காட்டு புஷ்பங்களுக்கே இவ்வளவு விதமாய் உடுத்துவிக்கிறவர். அவர் உலகத்தை இப்படி படைப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்போ அழகாய் உருவாக்கப்பட்ட இந்த உலகம் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்கனவே இந்த விஞ்ஞானிகள் அல்லது விஞ்ஞான அறிவு அவர்கள் இந்த வேதாகமத்தை குறை சொல்வதற்கு இன்னொரு காரணம், வேதாகமத்திலே சற்றேறக்குறைய 6000 வருஷ வரலாறு தானே இருக்கிறது. ஆனால் இந்த உலகம் படைக்கப்பட்டு 6000 வருஷம்தான் ஆச்சா என்று ஒரு கேள்வி. இதற்கு நான் வேதத்திலிருந்து உங்களுக்கு பதில் தருகிறேன். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலே ஆண்டவர் 3வது வசனத்திலிருந்து கிட்டத்தட்ட 22ஆம் வசனம் வரை இந்த உலகத்தை எப்படி படைத்தார் என்பதை குறித்த செய்தி இருக்கிறது. அதில் ஆண்டவர் முதல் வசனத்தில் சொல்லும் பொழுது மாத்திரம் சிருஷ்டித்தார், God created heavens and earth அப்படின்னு இருக்கும். அதன் பிறகு 3வது வசனத்திலிருந்து வெளிச்சம் உண்டாக்கடவது என்றார், உண்டாயிற்று. வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இரவுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலம் விடியற்காலமாகி முதலாம் நாள் ஆயிற்று. பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக்கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றும் சொன்னார். இதுக்கப்புறம் அவர் சொல்கிற எல்லாத்தையும் ஆங்கில வேதாகமத்திலும் மூல மொழியிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, God restore the firmament, God restore the water, God restore the light, எல்லாம் அதுக்கப்புறம் 3வது வசனத்திலிருந்து அந்த படைப்பின் காரியங்களை எல்லாம் கிரியேட்டட் கிரியேட்டட் கிரியேட்டட்னு போடலை, எல்லாமே ரெஸ்டோர் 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 என்று போட்டிருக்கு. அப்போ ரெஸ்டோருக்கும் கிரியேட்டடுக்கும் என்ன வித்தியாசம் நமக்கு தெரியும். அப்போ ரெஸ்டோர் அப்படின்னா ஏற்கனவே உருவாக்கப்பட்டதை ஒழுங்குபடுத்துகிறார். அப்போ ஏற்கனவே ஆண்டவர் ஒழுங்காய் உருவாக்கினதை யாரோ சிதைத்திருக்கிறார்கள், ஒழுங்கீனமாக்கி இருக்கிறார்கள். ஒழுங்கீனமும் வெறுமையுமாய் ஆக்கப்பட்ட இந்த சகல உலகங்களையும் ஆண்டவர் ரெஸ்டோர் பண்ணுகிறார். அந்த ரெஸ்டோர் பண்ணி இன்றைக்கு 6000 வருஷமாச்சு.
6000 வருஷம் ஆச்சு. அப்போ அது வரைக்கும் அவர் உருவாக்குனது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக படைக்கப்பட்டது இந்த உலகம். அதை விஞ்ஞானமும் ஒத்துக்கொள்ளுகிறது, வேதாகமம் ஒத்துக்கொண்டதைத்தான் விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளுகிறது. ஆனால் அதன் பிறகு மூன்றாவது வசனத்திலிருந்து வந்திருக்கிற காரியங்கள் எல்லாம் அன்றைக்கு படைக்கப்பட்டதல்ல. அதனால தான் தவறாய் கிறிஸ்தவர்களே நினைக்கிறாங்க, 6000 வருஷத்துக்கு முன்னால் தான் சூரியனை படைச்சார், 6000 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த உலகத்தை படைச்சார்னு. இல்லை இல்லை, அது கோடி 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 ஆண்டுகளுக்கு முன்பு படைக்கப்பட்ட உலகம். இன்றைக்கு 6000 வருஷத்துக்கு முன்னாடி அது எல்லாம் சீரமைக்கப்பட்டது, ஒழுங்குபடுத்தப்பட்டது, ரெஸ்டோர் பண்ணப்பட்டது. ஏன் ரெஸ்டோர் பண்ணப்பட்டது? நாளைய தினத்திலே நம்ம பார்க்கலாம்.